உலகெங்கும் வாழும் அன்பான தமிழுள்ளங்களுக்கு அநேக கோடி வணக்கங்கள். நல்ல நேரம் நிகழ்ச்சியூடாக நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும், நலமாயிருப்போம். இன்றைய தினம் 30ஆம் திகதி 7ஆம் மாதம் 2024 செவ்வாய்க்கிழமை, குஜவாசனம் என்று சொல்லக்கூடிய செவ்வாய்க்கிழமை, குரோதி வருடம் ஆடி மாதம் 14ஆம் நாள். இன்றைக்கு ஆடி செவ்வாய், இரண்டாவது ஆடி செவ்வாய், தசமி திதி, கார்த்திகை நட்சத்திரம், சித்தாமிர்த யோகம். இன்றைய தினம் ராகு காலம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய தினம் யமகண்டம் 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய தினம் நல்ல நேரம் 10:30 மணி முதல் 12 மணி வரை. என்ன நேர்களே, வாருங்கள், இனி இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷம் நன்மை, ரிஷபம் ஆதாயம், மிதுனம் போட்டி, கடகம் புகழ், சிம்மம் லாபம், கன்னி தாமதம், துலாம் முயற்சி, விருச்சிகம் வெற்றி, தனுசு ஆதரவு, மகரம் பரிசு, கும்பம் நிம்மதி, மீனம் உயர்வு. ஆன்மீக தகவல் பகுதியில் தொடர்ந்து உங்களை சந்தித்து வருவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய அற்புதமான ஆன்மீக தகவல்களை உங்களோட பகிர்ந்து கொண்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்றைய தினமும் ஒரு முக்கியமான தகவலை உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் என்று காத்திருக்கிறேன். இன்றைக்கு என்னத்தை பற்றி பேச போகிறோன்னா, ஆடி செவ்வாய். இன்றைக்கு ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளிக்கிழமை ஆடி வெள்ளியை பற்றி பேசினேன். இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை ஆடி செவ்வாயை பற்றி பேசுகிறேன். ஒவ்வொரு மாதங்களில் ஒவ்வொரு நட்சத்திரங்கள் ஒவ்வொரு கிழமைகள் பிரசித்தி பெற்றது. அது மாதிரி ஆடி மாதத்தில் ஆடி செவ்வாய் என்பது ரொம்ப விசேஷம். ஆடி மாதம் என்பாலே பரிகாரங்கள், வரலட்சுமி விரதம் வரும், ஆடி பூரம் வரும், அம்பாளுக்கு பால் அபிஷேகம் செய்கிறது, வேப்பமிலை சாத்துறது, அபிஷேகங்கள் செய்வது, இந்த மாதிரி ஆடி மாதம் பூராக சிறந்த ஆடி அமாவாசை வரும், ஆடி பௌர்ணமி வரும், எல்லாமே விசேஷம்.
தட்சநாயன புண்ணிய காலம். தை மாதத்திலிருந்து உத்தராயணம் வரும். இந்த ஆடி மாதத்திலிருந்து மார்கழி மாதம் மட்டும் தட்சநாயனம், தை மட்டும் தட்சநாயனம். ஆடி மாதத்தில் சூரியன் உத்தராயணத்தில் வடக்கு நோக்கியும் தெற்கு நோக்கியும் தட்சநாயனத்தில் சஞ்சாரம் செய்கின்றார். ஆடி மாதம் அம்பாளுக்குண்டான மாதம், விசேஷங்கள் நிறைந்த மாதம். ஆடி மாதம் கூழ் காய்ச்சி கொடுக்கிறது, எல்லாருக்கும் உதவி செய்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆடி மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையை நாங்கள் ஆடி செவ்வாய் என்று சொல்கிறது. இந்த முறை 4 ஆடி செவ்வாய், அநேகமாக 4 இல்லை 5 வாரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த முறை 4 ஆடி செவ்வாய், அதில் இந்த 2வது ஆடி செவ்வாய் இந்த மாதம் இன்றைக்கு நடந்து கொண்டு இருக்குது. பெண்கள் விரதம் இருந்து அம்பாளை வழிபடக்கூடிய ஒரு அற்புதமான நாள் ஆடி செவ்வாய். பெண்களுக்குண்டான விரதம். ஆடி மாதம் பூராவே பெண்களுக்குண்டான நோன்பு தினங்கள். பெண்கள் விரதம் இருந்து அம்பாளை வழிபாடு செய்வதற்கு, முருகனை வழிபாடு செய்வதற்கு ஆடி செவ்வாய் மிகச்சிறந்த நாள் இருக்கு. ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் இருக்கக்கூடியவர்கள் வழிபடக்கூடிய சிறந்த நாள். ஜாதகத்தை எடுத்துக்கொள்ளுங்க. உங்களோட இப்போ நான் சொல்லுறேன், உங்களோட ஜாதகத்தை எடுத்துக்கொள்ளுங்க. அதில் லக்னம்ன்ற ஒரு இடம் இருக்குது. லக்னத்தில் இருந்து வளமாக எண்ணி வாருங்கள். லக்னத்தில் லானாண்டு போட்ட லக்னத்திலேயே செவ்வாய் இருக்கா, உங்களுக்கு செவ்வாய் தோஷம் உண்டு. லக்னத்திற்கு அடுத்த வீடு ரெண்டாவது வீட்டில் செவ்வாய் இருக்கா, உங்களுக்கு செவ்வாய் தோஷம் உண்டு. லக்னத்தில் இருந்து நான்காவது வீட்டில் செவ்வாய் இருக்கா, உங்களுக்கு செவ்வாய் தோஷம் உண்டு. லக்னத்தில் இருந்து ஏழாவது வீட்டில் செவ்வாய் இருக்கா, உங்களுக்கு செவ்வாய் தோஷம் உண்டு. லக்னத்தில் இருந்து எட்டாவது வீட்டில் செவ்வாய் இருக்கா, உங்களுக்கு செவ்வாய் தோஷம் உண்டு. லக்னத்தில் இருந்து 12வது வீட்டில் செவ்வாய் இருக்கா, உங்களுக்கு செவ்வாய் தோஷம் உண்டு. லக்னத்தில் செவ்வாய், 2ல் செவ்வாய், 4ல் செவ்வாய், 7ல் செவ்வாய், 8ல் செவ்வாய், 12ல் செவ்வாய். மொத்தமே ஜாதகத்தில் 12 கட்டம் இருக்குது. இந்த 12 கட்டத்தில் நான் சொன்ன இந்த 6 கட்டங்களில் செவ்வாய் இருந்தால் உங்களுக்கு செவ்வாய் தோஷம் உண்டு. உங்களுக்கு செவ்வாய் தோஷம் உண்டு என்றால் நீங்கள் ஆடி செவ்வாய் விரதம் கண்டிப்பாக இருக்க வேண்டும். பூரண உபவாசமாக இருக்கிறது ரொம்ப சிறப்பு. உபவாசமாக இருக்க முடியாதவர்கள் பாலையும் பழங்களையும் அருந்தி விரதம் இருப்பது ரொம்ப சிறப்பு.
ஒரு நேர உணவையாவது விடுத்து விரதம் இருக்கலாம். நாங்கள் ப்ரெஷர் இருக்கையா, சுகர் இருக்குது, விரதம் இருக்க வேலாட்டி சைவ உணவோடு 3 நேரமும் சாப்பிடுங்க. சைவ உணவை உண்டு கொண்டு விரதம் இருக்கலாம். ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் இந்த விரதம் இருக்கலாம். அதே மாதிரி நாகதோஷம் உள்ளவர்களுக்கும் இந்த ஆடி செவ்வாய் விரதம் ரொம்ப சிறப்பானது. நாங்கள் ஜாதகம் பார்க்க போனோம் ஐயா, ஜோசியர் சொல்லிட்டார் உனக்கு நாகதோஷம் இருக்குது, உங்களுக்கு நாகதோஷம் இருக்குது, திருமணத்தில் பிரச்சனை, உடனடியாக ஓடி வந்து இந்த ஆடி செவ்வாய் விரதம் இருங்கோ. ராகு திசை நடப்பவர்கள், ராகு புத்தி நடப்பவர்கள், கேது திசை நடப்பவர்கள், கேது புத்தி நடப்பவர்கள், கோச்சாரப்படி ராகு கேது சரியில்லாதவர்கள், ஜாதகத்தில் நாகதோஷம் உள்ளவர்கள், ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள், செவ்வாய் திசை நடப்பவர்கள், செவ்வாய் புத்தி நடப்பவர்கள், செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்கள், செவ்வாய்க்கிழமை ருதுவான பெண்கள் எல்லோரும் இந்த ஆடி செவ்வாய் விரதம் இருக்கலாம். பாம்பு புத்துக்கு பாலூற்றி வழிபட மிகச்சிறந்த நாள் இந்த ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி. இந்த ஆடி செவ்வாய் என்றும் ஆடி வெள்ளி என்றும் பாம்பு புற்றுக்கு பால் ஊற்றி மஞ்சள் தூவி, கொஞ்சம் மஞ்சள் தூளை கொண்டே அந்த புத்துக்கு மேலே தூவுங்கோ. பாலினால் அபிஷேகம் பண்ணுங்கோ, பூக்களை வெய்யுங்கோ, தூபம் காட்டுங்கோ, தீபம் காட்டுங்கோ, கற்பூரம் காட்டுங்கோ, பாம்பு புத்தை பிரதட்சணம் செய்து வாருங்க. இந்த மாதிரி வழிபாடு செய்கிறதுக்கு ரொம்ப விசேஷமான இருக்காது. சாம்பிராணியை போட்டு பூஜை பண்ணுங்கோ. அப்படி பாம்பு பூத்து இல்லாட்டி வீட்டில் அம்பாள் படத்துக்கு முன்னுக்கு 2 தீபம் ஏற்றுங்கள். மற்ற வழிபாடுகளை போல இல்லாமல் கோயிலுக்கு போக வசதி இல்லை ஏன்னா வீட்டில் உள்ள அம்மன் படம் ஏதாவது ஒரு அம்மன், மாரியம்மனாக இருக்கலாம், மீனாட்சி அம்மனாக இருக்கலாம், காமாட்சி அம்மனாக இருக்கலாம், சமயபுரத்து மாரியம்மனாக இருக்கலாம், கருமாரியம்மனாக இருக்கலாம். அம்பாள் படத்துக்கு முன்னுக்கு 2 தீபம் ஏற்றி நல்ல தூபம் காட்டி மனமுருகி வழிபாடு செய்து வந்தால் திருமண தடை நீங்கும், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், திருமணம் நடக்காதவர்களுக்கு திருமணம் நடக்கும், தொழிலில் விருத்தி எல்லாம் ஏற்படும். பூரண உபவாசம் இருக்காட்டி சாம்பிராணி போட்டு வடிவாக கும்பிடுங்கோ. பூரண உபவாசம் இருக்க முடியாட்டி பால் பழத்தை உண்டு இளநீ குடிக்கலாம், பால் குடிக்கலாம், பழங்களை சாப்பிடுங்கோ, சாப்பிடாமல் இருங்கோ இருக்க முடிந்தவர்கள். இல்லாட்டி ஒரு நேர சாப்பாடை தவிடுங்கோ. சில பேர் மத்தியானம் மட்டும் சாப்பிடுங்கோ, காலையிலையும் ராத்திரிலையும் சாப்பிடாதீங்கோ. காலையில் மட்டும் சாப்பிடாம விடுங்கோ, மத்தியானமும் ராத்திரியும் சாப்பிடுங்கோ. இல்லை 3 நேரமும் சாப்பிடுங்கோ, சைவ உணவில் இருங்கோ. 3 நேர சாப்பாடையும் எடுத்து உபவாசம் இருங்கோ. உபவாசம் இருக்க முடியாதவர்கள் பால், பழம், இளநீரை குடித்து விரதம் இருங்கோ. எப்படி வேணும்ன்றாலும் உங்களுடைய மனசு தான் முக்கியம், விரதம் இருக்க வேண்டிய எண்ணம் தான் முக்கியம். இதை விட எப்படி இருக்கீங்களன்றது பிரச்சனை இல்லை.
மாலை நேர வழிபாடு மிகச் சிறந்தது. ஆடி மாதம் பூராக மாலை நேரம் சிறந்தது. எப்படி உத்தராயணத்தில் பகல் காலம் சிறந்ததோ தட்சணாயனத்தில் மாலை நேரம் சிறந்தது. மாலை நேர வழிபாடுகளெல்லாம் செஞ்சு கொண்டு வாங்குவோம். அதே நேரத்தில் மாரியம்மனுக்கு வேப்பிலை, கருமாரியம்மனுக்கு, வராகி அம்மனுக்கு வேப்பமிலையினால் அர்ச்சனை செய்வது, வேப்பமிலையினால் அலங்காரம் செய்வது, வேப்பமிலை சாற்றி அம்பாளை வழிபாடுவது ரொம்ப விசேஷம். பால் அபிஷேகம் ஆடி செவ்வாய் ஆடி வெள்ளிக்கு பால் வாங்கி கோயிலுக்கு கொடுங்கோ. ஆடிப்பூரத்துக்கு பால் அபிஷேகம் செய்கிற மாதிரி ஆடி செவ்வாய் ஆடி வெள்ளியெல்லாம் விரதம் இருந்து அம்பாளுக்கு பாலை வாங்கி கொடுங்கோ. அபிஷேகம் செய்து ஆராதனை செய்து வழிபட செய்யுங்கோ. திருமண தடையுள்ளவர்களுக்கு திருமண தடை நீங்கும். செவ்வாய் தோஷத்தினால யாராருக்கு திருமணம் தடைபடுகின்றதோ அவர்களுக்கெல்லாம் நீங்கும். ராகு காலம் செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் தேசிக்கா தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள், நாகதோஷம் நீங்கும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும். ஆடி செவ்வாயில் சுமங்கலி பெண்கள் மஞ்சள் பூசி குளித்து ஆலயம் சென்று வழிபடுவது ரொம்ப பெரிய விசேஷம். Shakthi TV ஃபேஸ்புக் ஊடாக கேட்கப்பட்ட கேள்விகளை பற்றி பார்ப்போம். ரமணன் செல்வநாதன் என்றவர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். ரமணன் செல்வநாதன் ஃபேஸ்புக் ஊடாக கேள்வி கேட்டிருக்கார். மேச ராசிக்கு எப்படி ஐயா பிரச்சனையாக உள்ளது என்று கேட்டிருக்கிறார். அவர் மேச ராசின்னு சொல்லியிருக்கிறார். அவருக்கு பிரச்சனையாக இருக்குது. ஆனால் பொதுவாக மேச ராசிக்கு இப்போ நன்மையான காலம்தான் நடக்குது. குரு பகவான் நல்ல இடத்துல நிற்கிறார். அதனால் ரெண்டாவது வீட்டில் இருக்கிறார். ரிஷபத்தில் குரு, மேச ராசிக்காரருக்கு தனஸ்தானத்தில் குரு இருக்கிறதுனால நல்ல காலம்தான் நடக்குது. ஆனாலும் அவர் பிரச்சனையாக இருக்குன்னு சொல்கிறார். வெறும் கோச்சாரத்தை வச்சு மட்டும் பலன்களை சொல்லிவிட முடியாது. மேச ராசிக்கு நல்ல காலம் என்றது பொதுவான பலன். ஆனால் அவர்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் அவருக்கு என்ன திசை நடக்கின்றது, என்ன புத்தி நடக்கின்றது என்றதை தெரிஞ்சுக்கணும். சனி திசை நடக்குதா, சனி புத்தி நடக்குதா, ராகு கேது திசைகள், அதை நினைத்து பலன்கள் மாறுபடும். ரெண்டாவது, அவருடைய ஜாதகத்தில் ஏதாவது தோஷங்கள் இருக்கின்றதா, பிரம்மகத்தி தோஷம் இருந்தால் பிரச்சனை வரும், பூர்வ ஜென்ம சாபம் இருந்தால் பிரச்சனை வரும், பித்ரு தோஷம் இருந்தால் பிரச்சனை வரும், நாகதோஷம் இருந்தால் பிரச்சனை வரும், செவ்வாய் இடக்கு முடக்காக இருந்தால் பிரச்சனை வரும், லக்னாதிபதி கத்திரி தோஷம், ரெண்டு தீய கிரகங்களுக்கு இடையில லக்னாதிபதி மாற்றிக்கொண்டால் பிரச்சனை வரும்.
லக்னாதிபதி மறைஞ்சிருந்தால் பிரச்சனை வரும். லாபஸ்தானாதிபதி விரயஸ்தானாதிபதி எல்லாம் பிரச்சனை இருந்தால் தனிப்பட்ட ஜாதகத்தை வச்சு தான் அவர் பிரச்சனை என்ன பிரச்சனை என்ன பரிகாரம் என்று சொல்லலாம். ஆனால் மேச ராசிக்கு நல்ல காலம். என்ன நேர்களே, நீங்கள் நீண்ட ஆயுள், நிறைந்த ஆரோக்கியம், நீங்காத செல்வத்தோட வாழ வேண்டும் என்று வாழ்த்தி வணங்கி விடைபெறுவது உங்கள் ஜோதிட சித்தர் டாக்டர் ராஜராஜ குருக்கள்.